கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆதியாகமம் 22:18. நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றார். ஆம் பிரிய மாணவர்களே, நாம் நம் தேவனாகிய கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது நாம் மட்டுமல்ல, நம் சந்ததியும் இந்த பூமியில் உள்ள சகல ஜாதிகளுக்கும் மேலாக அது ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எனவே தேவன் நமக்கு கொடுத்த கட்டளைகளையும் கற்பனைகளையும் நாம் கீழ்ப்படிந்து ஒவ்வொரு நாளும் நடக்கும்போது தேவன் நமக்கும் நம் பின்வரும் சந்ததியாருக்கும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வாதத்தை வைத்துள்ளார். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் நம் தேவனுடைய வார்த்தைக்கு கேட்டு கீழ்ப்படிந்து அவருடைய பாதையில் நடப்போம். நாம் மட்டுமல்ல, நம் சந்ததியும் ஆசீர்வதிக்கப்பட்டு இந்த பூமியில் செழிப்புடன் வாழ வழி செய்வோம். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.